முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள பல சம்பவங்கள் வெடிக்க போகுது ப்ரோ. ஏன்னா ஆதிரை அவர்கள் ரீஎன்ட்ரி கொடுக்கறதா ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, நேத்து நைட்ல இருந்து சோசியல் மீடியா ஃபுல்லா பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது. ஆதிரை அவர்கள் ஒயில் கார்டா அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. ஆதிரை வீட்டுக்குள்ள போயிட்டு பயங்கரமான ஒரு கேம் போட போறாங்க. முக்கியமா எஃப்ஜி அடிச்சு பறத்த போறாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் பாரு கூட சேர்ந்து ஒரு கேம் போட போறாங்க. ஆதிரை இதுக்கப்புறம் தான் தனக்கான ஆட்டத்தை காமிக்க போறாங்க. இதுக்கப்புறம் தான் பிக் பாஸே ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. நானும் நேத்து நைட்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், பயங்கரமான பில்டப்பா இருக்குது. போருங்க போருங்க, அவ்வளவுதான் சீன் இல்ல சரியா. ஆக்சுவலா ஆதிரை பொறுத்தவரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள நல்லா கேம் ஆடினாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நல்லா கேம் ஆடினாங்க. அது முதல் ஒரு வாரம் மட்டும் தான் கேம் ஆடினாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கான கேம் வந்து ஒரு மாதிரி ட்ராக் மாறிட்டு, கண்டிப்பா நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி ட்ராக் மாறி ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுக்கான ஃபோக்கஸ் வந்து எஃப்ஜே மேல மட்டும்தான் இருந்துச்சு தவிர மத்தபடி இந்த கேம் மேல இல்ல. ஓகேவா? அதனாலதான் மக்கள் வந்து சப்போர்ட் கொடுக்காம ஓட்டுகள் போடாம வெளியே எடுத்தாங்க. பட் வெளியே வந்த பிறவாச்சும் திருந்தினாங்கன்னு பாத்தீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமா தெரிஞ்சாங்க, இப்போ கொஞ்சம் வித்தியாசமா தெரியுறாங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் வெளியே வந்தப்போ தனக்கான கருத்தை கரெக்டா எடுத்து வச்சு நான் இப்படித்தான் உள்ளே இப்படித்தான் இருந்தேன், வெளியே இப்படித்தான் இருந்தேன்னு சொல்லி பேசினாங்க. பட் வர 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 மக்கள் கொஞ்சம் அடிக்க ஆரம்பிச்சோன்னே மக்களுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கான கருத்துக்களை மாத்திட்டு இருக்காங்க. அதுவும் 2 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், 2 நாளைக்கு முன்னாடி நேத்தா எப்போ ஆதிர் அவர்கள் வந்து ஹாட் ஸ்டாருக்கான லைவ்ல வந்து ஏதோ மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது இவங்க இந்த வீட்டை விட்டு வெளியே வந்தப்போ சொன்ன ஒரு கருத்தும் இப்போ சொல்லியிருக்க கருத்தும் மேட்சே ஆகல, சுத்தமா மேட்ச் ஆகல. சோ மேபி எனக்கு தெரிஞ்சு ஒயில் கார்டா உள்ள போறதுக்காக இந்த மாதிரி வேலைகளை பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம அதுலயும் ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணிருக்காங்க, நான் ஒயில் கார்டா போனா கண்டிப்பா டாப் 5ல இருப்பேன் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அவங்க ஒயில் கார்டா உள்ள போக வாய்ப்பு இருக்கா எல்லாமே மொத்தமா பாத்துடலாம். சோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். பார்த்த லைக்கை தட்டிக்கோங்க, அப்பதான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு போய் சஜஸ்ட் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவங்க ஒயில் கார்டா உள்ள போக வாய்ப்பு இருக்கா இல்லையா ப்ரோ அதை சொல்லுங்கன்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இருக்கு, பட் இப்போ கிடையாது. ஓகேவா? குறைஞ்சது ஒரு 40-50 நாளுக்கு அவங்கள உள்ள விட மாட்டாங்க. இந்த சீசன் 7 நினைக்கிறேன். ஆமா, நம்ம அவங்க பேர் என்ன, விஜய் வர்மா, அப்புறம் இன்னொருத்தவங்களும் அதே மாதிரி தான் எவிக்டாய் வெளியே போனவங்க. 40-50 நாள் கழிச்சு ஒயில் கார்டா உள்ள வந்தாங்க. உள்ள வந்து பயங்கரமான கேமை போட்டு எல்லாரும் பத்தி அடி அடின்னு அடிச்சு உடச்சி நல்ல ஒரு 80-90 நாள் இந்த வீட்டுக்குள்ள இருந்திருப்பாங்க. ஓகேவா? முக்கியமா விஜய் வர்மாலாம் எனக்கு தெரிஞ்சு 80 நாள் மேலே இந்த வீட்டுக்குள்ள இருந்தாப்ல. ஸோ அந்த மாதிரி உள்ள அனுப்ப வாய்ப்பு இருக்கு. பட் இந்த வாரமோ அடுத்த வாரமோ எல்லாம் அனுப்ப வாய்ப்புகள் கிடையாது. அதை நான் ரொம்ப தெளிவா சொல்லிக்கிறேன், என் சைடு கேட்டேன். ஸோ இப்போ அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சரி ஓகே, அவங்களுக்கான கருத்துக்கள் என்ன மாறுது? இப்போ மக்களை பார்த்து பயந்து எப்படி அவங்களுக்கான கருத்துக்களை மாத்திருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு வெளியே வந்தப்போ யார் டாப் 5ல இருப்பா, யார் டாப் 5ல இருப்பா, உங்களுக்கான சப்போர்ட் யாருக்குன்னு சொல்லி கேட்டப்போ யார் பேர்லாம் சொன்னாங்கன்னா கனி, கெமி, அதுக்கு பேர் சபரி, எஃப்ஜே, அப்புறம் இன்னொருத்தவங்க ரம்யா நினைக்கிறேன், இவங்க பேரெல்லாம் சொன்னாங்க. இவங்க பேரெல்லாம் சொல்லி சுபிக்ஷா இவங்க பேரெல்லாம் சொல்லி இவங்க டாப் 5ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இவங்க ஒரு நல்ல கேம் ஆடுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப கூட கேட்டிருப்பாங்க, ஜாக்லின் இன்டர்வியூல தான் நினைக்கிறேன், அப்ப கூட கேட்டிருப்பாங்க என்ன எஃப்ஜே பேரை சொல்றீங்க, நினைச்சேன் இதை தான் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு. அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமா எஃப்ஜே வந்து நல்லா கேம் விளாடுறாரு, உண்மையாவே செமையா கேம் விளாடுறாருன்னு சொல்லிட்டு பயங்கரமா சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பாங்க. அப்ப அந்த லவ் கண்டென்ட் பத்தி பேசும்போது ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, இல்ல அவன் கொடுத்த விஷயங்கள் வெளியே வரவே இல்லை, லைவ்ல அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க, நான் கொடுத்த விஷயங்கள் மட்டும் தான் இருக்கு அப்படின்னு மாதிரி பேசியிருப்பாங்க. இப்போ இப்ப கடைசியா கொடுத்த இன்டர்வியூல கவனிச்சீங்கன்னா அதுக்கு அப்படியே கொஞ்சம் மாறுதலா இருக்கு. அதுக்கு அப்படியே கொஞ்சம் மாறுதலா, நான் லவ் கண்டென்ட்லாம் கொடுக்கவே இல்லை, நான் நார்மலா பழகின விஷயத்த மக்கள் தான் டிஃப்ரெண்டா பார்த்திருக்காங்க. ஏங்க உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. அந்த வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணு மொத வாரம் ஃபுல்லா பயங்கரமா கேம் விளாடுறா. அந்த மொத வாரம் ஃபுல்லா நீங்க சப்போர்ட் கொடுக்குறீங்க. ரெண்டாவது வாரம் அந்த பொண்ணு லைட்டா ஏதோ ஒரு விஷயத்துக்கு பிரேக் டவுன் ஆயிருக்கா, அதையே நீங்க புரிஞ்சிக்கல. அதையே மக்கள் புரிஞ்சிக்காம ஓகே இந்த பொண்ணு இதுக்கப்புறம் ஆக மாட்டான்னு சொல்லி ஓட்டுகளை போட்டு வெளியே அனுப்புறீங்க. என்னை விட மோசமா கலையரசன்லாம் இருக்கான். கலையரசன்லாம் நீங்க வெளியே எடுக்காம என்ன எடுத்திருக்கீங்கன்னா அப்ப மக்கள் மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு திரும்பியும் மக்கள் மேலதான் தப்புகளை வைக்கிறாங்க. சோ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா லவ் கண்டென்ட் கொடுக்கலங்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா ரெண்டாவது வாரம் நான் வந்து எமோஷனலி டவுன் ஆனேன்னு சொல்றாங்க. சோ இவங்க வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுத்தது உண்மைதான். அந்த கண்டென்ட்டை மறைக்கிறதுக்கு எது ஏதோ சொல்லிட்டு சுத்துறாங்க. சரி, அதை கூட சைட்ல தூக்கி வச்சிடலாம். ஃபர்ஸ்ட் டாப் 5 என்ன சொன்னாங்க? சபரி, கனி, கெமி, சுபிக்ஷா, ரம்யா நினைக்கிறேன். இவங்க எல்லாமே இந்த டாப் 5ல சொன்னாங்க. இவங்க எல்லாம் தான் மேல இருப்பாங்கன்னு சொன்னாங்க. பட் இப்போ சடனா ஹாட் ஸ்டார்ல வந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க, உங்களோட மோட்டிவேஷன் யாருக்கு இந்த வீட்டுக்கு அப்படின்னு மாதிரி கேட்டிருப்பாங்க போல. அதுக்காக ஒரு 3 பேர் பேர் சொன்னாங்க. யார் பேர்லாம் தெரியுமா? திவாகர், வியானா, துஷார். இது என்ன இது? இது என்னது இது? இவங்களுக்கு தான் நாங்க மோட்டிவ் பண்ணோம்னா என்ன கதை இது? எனக்கு புரியலையே. திவாகர் எங்க இருந்து வந்தாரு? துஷார் எங்க இருந்து வந்தான்? வியானா எங்க இருந்து வந்தாங்க? இந்த 3 பேர் பேரையும் நீங்க எந்த ஒரு இடத்துலயும் ஃபர்ஸ்ட் மென்ஷனே பண்ணல. இப்ப சடனா மென்ஷன் பண்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிருக்குது. இந்த இதுல 2-3 பேருக்கு மக்கள் சப்போர்ட் நல்லா இருக்குது. முக்கியமா திவாகருக்கு மக்கள் நல்லா சப்போர்ட் பண்றாங்க. வியானாக்கு கண்டமேனிக்கு எங்க இருந்தோ சப்போர்ட் வருது. இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு இவங்களை தான் என்னோட மோட்டிவேஷன், இவங்கள தான் நாங்க கேம் வந்து சூப்பரா ஆட சொல்லுவேன், இவங்கள தான் இன்னும் கொஞ்சம் தூக்கி விடுவேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி அந்த லைன்ல இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, மோட்டிவே பண்ணக்கூடாத ஒரு ஆள்னா யாருன்னா எஃப்ஜி அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இவங்களுக்கு வந்து மோட்டிவே பண்ணக்கூடாதான், எஃப்ஜி வந்து என்னமோ பண்ணிட்டு போறான், இவனுக்கு வந்து மோட்டிவே கொடுக்க கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப முதல் வாட்டி வெளியே வந்தப்போ ஒரு இதுல சொல்லியிருந்தீங்க எஃப்ஜே நல்லா கேம் விளாடுறான், எஃப்ஜே சூப்பர், எஃப்ஜே மாசு, எஃப்ஜே தான் கெத்துன்னு சொல்லிட்டு. இப்போ என்ன சொல்றீங்கன்னா மோட்டிவே பண்ணக்கூடாத ஒரு ஆள்னா எஃப்ஜேன்னு சொல்லி சொல்றீங்க. என்ன கருத்து? என்ன கருத்து? அப்போ உங்களுக்கு இப்போ உங்க நேமை காப்பாத்தீங்கன்னு சொல்லிட்டு திரும்பி எஃப்ஜே எல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு மாதிரி டவுன் பண்ணி நீங்க அந்த ஒயில் கார்டா உள்ள போக ட்ரை பண்றீங்க. ஏன் இப்படி பண்றாங்கிறத நான் சிம்பிளா சொல்றேன் ப்ரோ. இந்த மாதிரி பண்ணா என்ன நினைப்பாங்க தெரியுமா? ஓகே இந்த பொண்ணு வந்து எஃப்ஜே மேல கோத்துல இருக்கா, அப்ப இவள வீட்டுக்குள்ள ஒயில் கார்டை அனுப்புனா இவ வீட்டுக்குள்ள போய் எஃப்ஜே கண்டிப்பா அடிப்பா, எஃப்ஜே அடிச்சது ஒரு கண்டென்ட்டா கிரியேட் பண்ணும், அது பார்க்க நல்லா இருக்கும், கான்ட்ரவர்சியா மாறும்னு சொல்லிட்டு கண்டிப்பா யோசிப்பாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக அழகா ஒரு பிளாட்ஃபார்ம்ல வந்து இப்படி ஒரு மெசேஜ் போடுறாங்க. அடுத்தது கீழே வந்து ஒரு விஷயம் கேட்கறாங்க. அது எனக்கு தெரிஞ்சு டாப் 5 அந்த மாதிரி ஏதாவது கேட்டிருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அக்கா வந்து ஒரு ரிப்ளை போட்டிருக்காங்க. என்னன்னா பாரு, வியானா, வாட்டர்மெலன், சுபிக்ஷா ஒயில் கார்டா போனா நான் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன இது? பாரு எங்க இருந்து வந்தாங்க? பாரு எங்க இருந்து வந்தாங்க? வாட்டர்மெலன் எங்க இருந்து வந்தாரு? வியானா எங்க இருந்து வந்தாங்க? சுபிக்ஷா எங்க இருந்து வந்தாங்க? நீங்க உள்ள போய் நீங்க டாப் 5ல வர போறீங்களா? என்னங்க உங்க கருத்து? பாருவை இந்த வீட்டுக்குள்ள பல இடங்கள் ஆப்போசிட் பண்ணிருக்கீங்க, பல இடங்கள் ஆப்போசிட் பண்ணி பேசியிருக்கீங்க. அப்போ கூச்சமே இல்லாம அவங்க டாப் 5ல வருவாங்கன்னு சொல்லி போடுறீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீங்க வந்து அதான் நான் சொல்றேன்ல ப்ரோ, இவங்க ஒயில் கார்டா போறதுக்காக இந்த ஒரு பிளானை போடுறாங்க ப்ரோ. ஒயில் கார்டா போனா நான் இந்த டீம் கூட சேர்ந்து இந்த மாதிரி அடிப்பேன், இந்த டீம் தான் நான் சப்போர்ட் கொடுக்க போறேன், இந்த டீம் தான் பயங்கரமா விளையாடிட்டு இருக்காங்க, வேற யாருமே விளையாடல, ஸோ இவங்க தான் உண்மையான பிளேயர்ஸ் அப்படின்ற மாதிரி டேரக்டா சப்போர்ட்டை கொடுக்க ட்ரை பண்றாங்க. நீங்க சொல்லலாம் ப்ரோ, சொல்றபடி பார்க்க போனா உண்மையாவே இவங்க தானே ப்ரோ கண்டென்ட் கொடுக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்க தான் கண்டென்ட் கொடுக்குறாங்க. பட் இந்த கண்டென்ட் உங்களுக்கு ரசிக்கும் தன்மையா இருக்கா? இல்ல. நீங்களே என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, வைல்ட் கார்டா யாரா உள்ள போய் இந்த கூட்டத்தை எல்லாத்தையுமே உடைக்கணும், அந்த அன்பு கேங்ல இருந்து பாரு கேங் எல்லா கேங்கையும் உடைக்கணும், உடைச்சாதான் இந்த ஆட்டம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லிட்டு தான் இருக்கீங்க, நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்போ டக்கு நம்ம ஆதிரர்கள் ஒரு பல்ட்டி அடிச்சு நான் இந்த மாதிரி டீமுக்கு தான் சப்போர்ட் கொடுப்பேன், இவங்களுக்கு தான் மோட்டிவேஷன் கொடுப்பேன், இவங்களுக்குலாம் மோட்டிவே கொடுக்க மாட்டேன் அப்படின்னா என்ன கதை? என்ன கதை? இந்த இடத்துல எங்கேயுமே கனிக்கான பேர் வரல, சபரிக்கான பேர் வரல, அடுத்த பேர் என்ன கெமிக்கான பேர் வரல, இவங்க பேர்லாம் எங்கேயுமே வர மாட்டேங்க. ஸோ ஏன் வர மாட்டேங்குன்னா அவங்களுக்கு இப்போ நெகட்டிவ் வந்துட்டு இருக்கு, அவங்களுக்கு இப்போ நெகட்டிவ் வந்துட்டு இருக்கு, மக்கள் தூக்கி போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே குரூப்பிசம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அதனால அந்த குரூப்புக்கு இப்போ சப்போர்ட் பண்ணா ஒருவேளை நம்மளால ஒயில் கார்டா போக முடியாதோ, இல்ல ஒருவேளை மக்கள் நம்மளை போட்டு திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு அந்த பயத்துல திருப்பி இந்த ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. எம்மா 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 போதும், நீங்க ஒயில் கார்டா போற மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமா போங்க, போயிட்டு உங்களுக்கான கேமை விளையாடுங்க. தயவு செய்து எப்போ பார்த்தாலும் இந்த மக்களை குறை சொல்லாதீங்க. நான் கடைசி இன்டர்வியூல கூட பார்க்குறேன், திரும்பியும் மக்களை தான் குறை சொல்றாங்க. ஒரு வாரம் எனக்கு மக்கள் அவ்வளோ சப்போர்ட் கொடுத்தாங்க, அடுத்த வாரமே டக்குன்னு சப்போர்ட் கொடுக்காம என்னை வெளியே தூக்கிட்டாங்க. அப்போ மக்கள் பார்க்குற பார்வை தான் சரியில்லை அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நீங்க ஒரு வாரம் கண்டென்ட் கொடுத்தா உங்களை 100 நாள் வீட்டுக்குள்ள வைக்க முடியாது. ஒரு வாரம் கண்டென்ட்டை வச்சு மட்டும் உங்களை 100 நாள் வீட்டுக்குள்ள வைக்க முடியாது. 100 நாளும் கண்டென்ட் கொடுத்தா மட்டும்தான் உங்களை வீட்டுக்குள்ள வைக்க முடியும். ஓகேவா? அதை தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஒயில் கார்டுக்கு அப்புறம் இந்த கேம் மாறும். ஆனால் நீங்க ஒயில் கார்டு இல்லை, நீங்க 40 நாள் 50 நாள் தான் எனக்கு தெரிஞ்சு. இப்போ ஒரு 4 பேர் உள்ள வராங்களா, அதை நாளைக்குள்ள என்ட்ரி கொடுப்பாங்க. அந்த 4 பேர் தான் இந்த ஆட்டத்தை மாற்றணும். அந்த 4 பேரும் வீட்டுக்குள்ள போய் ஆட்டத்தை மாத்தாம அவங்க பாட்டுக்கு ஏதாவது ஒரு குரூப் குரூப்பா சேர்ந்து உட்காந்து கதை பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த ஆட்டத்தை யாராலையும் மாற்ற முடியாது, யாராலையும் காப்பாற்ற முடியாது, யாராலையும் காப்பாற்ற முடியாது. அதுதான் உண்மை. ஸோ ஆதிரை அவர்கள் உள்ள போறதுக்கு பலமா ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறது உண்மை. அவங்க உள்ள போனா கண்டென்ட் வரும் அப்படிங்கிறது உண்மை. பட் என்ன மாதிரி கண்டென்ட் வரும்னா கண்டிப்பா சொல்றேன், வாட்டர் மலனுக்கு, வியானாக்கு இவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ணி அப்படியே ஆப்போசிட்ல இருக்க கனி கேங்குக்கு, சபரி கேங்குக்கு இவங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு கேமை ப்ளே பண்ணுவாங்க. ஓகேவா? பட் வீட்டுக்குள்ள இப்போ வரத்துக்கு ஆதிரையை வச்சு இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, ஆதிரை ஏ ஆதிரை அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆதிரை அவர்கள் வெளியே உட்காந்து அவங்களுக்கே ஸ்கெட்சை தீட்டிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம். பட் இப்போதைக்கு ஒயில் கார்டு கிடையாது ப்ரோ. நான் அதை ஓப்பனாக சொல்லிக்கிறேன், ஆதிரை அவர்கள் இப்போ ஒயில் கார்டாக போக மாட்டாங்க. 40-50 நாள் ஒருத்தவங்க போனாங்களா, அவங்க பேர் என்ன, சீசன் 7ல ஒருத்தவங்க போனாங்களா ப்ரோ, அவங்க பேர் கூட ஏல தான் ஆரம்பிக்கும், அப்சராவா இல்லை ஐயோ நான் ஏதோ ஒரு பேர் மறந்து போச்சுங்க. 2 பேர் வந்து அந்த அந்த சீசனில் உள்ளவங்க எவிட் ஆகி போயிட்டு ஒயில் கார்டாக உள்ள வந்தாங்க. ஒன்று விஜய் வர்மா, இன்னொருத்தவங்க பேர் தான் எனக்கு மறந்து போச்சு, எனக்கு கரெக்டாக ஞாபகம் வரல. மேபி உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இந்த 2 பேர் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம ஆதிரை அவர்கள் உள்ள போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.